சற்று முன் மகளால் வீட்டில் ஏற்பட்ட பயங்கரமான சண்டை, அதன் காரணமா அந்த காமெடி நடிகை இப்போ ஒரு சில தவறான முடிவுகளை எடுத்திருக்காங்க. அதனுடைய விளைவா மிக மிக ஒரு ஆபத்தான நிலைமையில மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டிருக்கிறதா தகவல்கள் இணையத்துல வெளியாகியிருக்கு. தமிழ் Cinema ல எத்தனையோ காமெடி நடிகைகள் தொடர்ந்து வாய்ப்புக்காக போராடிட்டு இருக்காங்க. ஆனா அவங்க எல்லாருமே தன்னை ஒரு காமெடி நடிகையா நிலைநாட்டிக்க முடியுதான்னு கேட்டீங்கன்னா அப்படி இல்லைங்க. அதுல மிக முக்கியமான ஒரு நடிகை அப்படின்னா அது Deva Dharshini. இவங்க ஆரம்பத்துல மர்மதேசம் அப்படிங்கிற சீரியல் மூலியமா தான் ஒரு சீரியல் நடிகையா தமிழ் Cinema ல அறிமுகமானாங்க. இந்த சீரியல்ல அவங்க கூட சேர்ந்து சீரியல் நடிகர் சேத்தன் நடிச்சிருந்தாரு. அந்த சீரியல்ல தேவதர்ஷினிக்கும் சேத்தனுக்கும் ஏற்பட்ட நட்பு அதன் பிறகு அப்படியே காதலா மாறி இருவரும் திருமணம் பண்ணிக்கிட்டாங்க. அவங்களுக்கு ஒரு பெண் குழந்தையும் இருக்கு. Deva Dharshini அடுத்தடுத்து நிறைய சீரியல்கள்ல முக்கியமான கதாபாத்திரத்துல நடிச்சாங்க. அதே மாதிரி சேத்தன் அதன் பிறகு நிறைய சீரியல்கள் நடிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாம தமிழ் Cinema லயும் ஒரு சில படங்கள்ல முக்கியமான கதாபாத்திரத்துல நடிச்சிருப்பாரு. அதுவும் அவருடைய நடிப்புல மிக மிக ஒரு பிரம்மாண்ட வெற்றி அடைந்த திரைப்படம் விடுதலை. இந்த படத்துல ஒரு மோசமான போலீஸ் ஆபீசரா அந்த படத்துக்கே மிகப்பெரிய ஒரு வில்லனா நடிச்சிருப்பாரு சேத்தன். அவருடைய நடிப்பு பலராலையும் பாராட்டப்பட்டுச்சு. இருந்தாலும் கதாபாத்திரம் வடிவமைக்கப்பட்ட விதம் அப்படிங்கிறது கொஞ்சம் நல்லாவும் இல்லதான். அவ்வளவு மோசமான ஒரு கதாபாத்திரம், இதுல போய் எப்படி அவர் நடிச்சாரு அப்படின்னு எல்லாருமே அவருக்கு கேள்வியும் எழுப்புனாங்க. அதே மாதிரி நம்ம சேத்தன் மனைவி Deva Dharshini காஞ்சனா திரைப்படத்தின் மூலமா பயங்கரமான ஒரு காமெடி நடிகையா உருவெடுத்தாங்க. இப்போ நிறைய படங்கள்ல அவங்க காமெடி நடிகையா நடிச்சிட்டும் இருக்காங்க. இப்படியாப்பட்ட Deva Dharshini சீரியல் தொகுப்பாளினி காமெடி நடிகைன்னு பயங்கரமா வளர்ந்துருக்காங்க. அதனால தனது மகளையும் Cinema ல ஒரு நடிகையாக்கணும் அப்படிங்கிறது தேவதர்ஷினுடைய முக்கியமான கனவா. ஏன்னா தேவதர்ஷினியால நடிகையாக முடியல, ஒரு காமெடி நடிகையா தான் ஆக முடிஞ்சது. ஆனா தன் மகளை ஒரு ஹீரோயின் ஆக்கணும் அப்படின்னு Deva Dharshini தன் மகளை சின்ன வயசுல இருந்து அதுக்காகவே ரெடி பண்ணியிருக்காங்க. ஆனா இது சேத்தனுக்கு அப்பையில இருந்து பிடிக்காதான். தன் மகளை Cinema பக்கம் கொண்டு வரவே கூடாது, அவளை வேற ஒரு ஃபீல்டுல பெரிய ஆளாக்கணும் அப்படிங்கிறது சேத்தன். அதுக்காக தான் தன் மகளை படிக்க வச்சுட்டு இருக்காரு. ஆனா இப்போ ஒரு படத்துல நடிக்கக்கூடிய வாய்ப்பு கேட்டு ஒரு சில இயக்குநர்கள் தேவதர்ஷினிட்ட பேசியிருக்காங்க. அதற்கான மிக முக்கியமான போட்டோ ஷூட்டும் வீட்லயே நடந்திருக்கு. இது சேத்தனுக்கு தெரிய வர பயங்கரமா கோவப்பட்டிருக்காரு. அது மட்டும் இல்லாம Deva Dharshini சண்டை போட்டிருக்காரு. நான் தான் ஆரம்பத்தை சொல்லியிருக்கல இது செட் ஆகாதுன்னு சொல்லிட்டு எதுக்கு அவ மனசுலயும் ஆசையை வளர்த்துக்கிட்டு தேவையில்லாத பிரச்சனை பண்ணிட்டு இருக்க, இதெல்லாம் வேண்டாம் அப்படின்னு சேத்தன் சண்டை போட்டிருக்காங்க. ஆனா Deva Dharshini எதையுமே கேட்கவே இல்லை. நான் கண்டிப்பா என் பொண்ணை Cinema வில் நடிக்க வைக்க தான் போறேன், அவளை ஒரு பெரிய ஹீரோயின் ஆக்க தான் போறேன் அப்படின்னு Deva Dharshini சொல்லியிருக்காங்க. ஆனா சேத்தன், Cinema ஃபீல்டை பத்தி உனக்கே நல்லா தெரியும், அங்க எவ்வளவு பிரச்சனைகள் இருக்கு அப்படிங்கிறது உனக்கு நல்லாவே புரியும். இருந்தும் தான் மகனை கொண்டு போய் அங்க சேர்த்து விடுறது கண்டிப்பா செட் ஆகாது, இந்த ஃபீல்டு வேணாம் அப்படின்னு சேத்தனுக்கும் திவ்யதர்ஷினிக்கும் ஏற்பட்ட சண்டை ஒரு லெவலுக்கு மேல சேத்தன் கடுப்பாகி தேவதர்ஷினிய அடிக்கிற அளவுக்கு போயிருக்காரு. அதுல தேவதர்ஷினி பயங்கரமா ஃபீல் பண்ணிருக்காங்க. நான் இப்போ என் மகளை ஒன்னும் கொண்டு போய் பாலும் கிணத்து தள்ளல, அவருடைய எதிர்காலத்துக்காக Cinema சேர்த்து விட போறேன், இதுக்காக நீங்க என்ன அடிக்கிற அளவுக்கு வந்துட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா இது ரொம்ப மோசம் அப்படின்னு தேவதர்ஷினி தனது வீட்டுல ஒரு சில அதிர்ச்சி முடிவுகளை எடுத்திருக்காங்க. அந்த முடிவுனால இப்போ மிக மிக ஆபத்தான நிலைமையில அவங்க மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டிருக்கதா ஒரு சில தகவல்கள் இணையத்தில வெளியாகி ரசிகர்கள் மத்தியில மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியும் கடும் சோகத்தையும் ஏற்படுத்தியிருக்கு.